நினைத்தான் உன் பகைவன் நீ யார் என்று காட்டு, நெருப்போடு என்னடா விளையாட்டு.
சோறு வேணும்.
தீயிலும் அலியவும் பார்த்ததும்
சோறு வேணும். பாருங்க சோறாங்களே, எண்பத்தி ஏழாம் ஆண்டு சண்டை, எண்பத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூறாம் ஆண்டு ச- சண்டை இது.
நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தான் உன் பகைவன் நீ யார் என்று.
இது சோறாங்க வீராச்சாவளம் எல்லாரும் பாருங்க.
தமிழர் மனத்தை எதிர்மலை நெருப்பாய் எழுந்த போராளி எங்கள் தாய் மண்ணுக்கு இன்றவன் வேலி.
இப்படி கையை கீழே கட்டி கொண்டு தலையை குனிஞ்சு கொண்டு கும்பிடணும். அனுஷ்டிக்கணும் அதையும்.
இது தெல்லுப்பிள்ளை தெல்லுப்பிள்ளை போகிற பாதையில பாருங்கள். சிவப்பு மஞ்சள் கொடி, பல்ப் ஐட்டங்கள், சிவப்பு மஞ்சள் கொடிகளை பாருங்கள். ரெண்டு பக்கமும் பல்ப் ஐட்டத்தை பாருங்க. பல் பல்பால சோடிச்சிருக்காங்க, சிவப்பு மஞ்சள் கொடியால சோடிச்சிருக்காங்க பாருங்க சோதரங்களே.
நினைத்தான் உன் பகைவன் நீ யார் என்று காட்டு, நெருப்போடு என்னடா விளையாட்டு. என்ன நினைத்தான் உன் பகைவன் நீ யார் என்று காட்டு, நெருப்போடு என்னடா விளையாட்டு. காயிலும் இனியும் மண்ணை பறித்தான் தமிழினம் வேரோடு
விழநாள் குறித்தான் தாயினும் இனியவும் மண்ணை பறித்தான் தமிழினம் வேரோடு விழநாள் குறித்தான் தீயிலும் அலியவும் பார்த்தல் மறந்தான் சிறுத்தை உன்னால் இவன் அழிய பிறந்தான்.
சோறு வேணும் நாங்கள் வந்தீங்க ஐயா.
நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தாலும் பகைவன் நீ யாருன்னு காட்டு.
பாருங்க சோறாங்களே, இது எண்பத்தி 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 ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு தட்ட வீரஜாவடைந்த பேர்கள் பாருங்க சோறாங்களே.
நெருப்போடு என்னடா விளையாட்டு.
எண்பத்தி ஏழாம் ஆண்டு சண்டை எண்பத்தி எண்பத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு வீரஜாவடைஞ்ச பேர்கள். முதலாவது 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 தொகுதியில இருக்கிற சோதரங்களே. சண்டால் எண்பத்தி ஏழு ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து எண்பத்தி ஒன்பது மட்டும்.
எதடா உன் தலைவர் மேல் ஆணை எடுப்பாய், எதிரிகள் விழவோங்கி அடிநீ கொடுப்பாய். எதடா உன் தலைவர் மேல் ஆணை எடுப்பாய், எதிரிகள் விழவோங்கி அடிநீ கொடுப்பாய். சுடடானே சுடு பகை வெறியர் விழட்டும், சுகமை அழ வைத்த கொடியர் அழட்டும்.
மற்ற சோதரங்கள் இது இது எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு சண்டை இது.
நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தாலும் பகைவன் நீ யாருன்னு காட்டு.
இது சோதரங்க வீராஜாவோட என்ன பாருங்க.
நெருப்போடு என்னடா விளையாட்டு.
இதோ இதோ தொண்ணூறுல இருந்து தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று வீராஜா அடைஞ்ச அடைஞ்ச பேர்வாள். இது தொண்ணூற்றிலிருந்து தொண்ணூற்றி ஒன்று வீராஜா அடைஞ்ச பாருங்க சொல்றாங்களே.
எழு எழு புலியே நீ தமிழ் வீரம் காட்டு, எரிமலையாகி வா இனமானம் நாட்டு.
தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து தொண்ணூற்றி ஒன்று ஒன்று தட்ட
எழு எழு புலியே நீ தமிழ் வீரம் காட்டு, எரிமலையாகி வா இனமானம் நாட்டு. புலிமகன் வில்லரை நெஞ்சில் நிறுத்து, போர்க்களமாடானே உயிரை வெறுத்து. நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தாலும் பகைவன் நீ யாரென்று காட்டு.
இது தொண்ணூற்றி ஒன்றுல இருந்து தொண்ணூற்றி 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 ரெண்டு வீராஜா அடைஞ்ச பேர்கள்.
நெருப்போடு என்னடா விளையாட்டு.
இதோ தொண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டுல இருந்து தொண்ணூற்றி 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 ரெண்டாம் ஆண்டு தண்டை பாருங்க சொல்கிறாங்களே.
அஞ்சாமை தமிழரின் உடன் பிறப்பாகும், அன்னை மண் காக்கவே இன்னுயிர் போகும்.
இதோ தொண்ணூற்றி மூன்றுலேருந்து தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தண்டை பாருங்க.
அஞ்சாமை தமிழரின் உடன் பிறப்பாகும், அன்னை மண் காக்கவே இன்னுயிர் போகும். வெஞ்சமலாடுவோம் வாடா நீ வாடா, விடுதலை நாட்டுவோம் வந்து தோள்தாடா. நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தாலும் பகைவன் நீ யாரென்று காட்டு.
இதோ தொண்ணூற்றி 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 மூன்றுலேருந்து தொண்ணூற்றி தொண்ணூற்றி அஞ்சு அஞ்சு தாண்டை சொல்கிறாங்களே.
நெருப்போடு என்னடா விளையாட்டு, என்ன நினைத்தாலும் பகைவன் நீ யாரென்று காட்டு. நெருப்போடு என்னடா விளையாட்டு.
இதோ இதோ தொ- தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தட்டை.
பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, அவன் வீடும் பெருமையும் எவனுக்கும் இல்லை. பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, அவன் வீடும் பெருமையும் எவனுக்கும் இல்லை.
இதோ இதோ தொ- தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஆறு தாண்டை சொல்கிறாங்க பாருங்க.
தலைவனாய் வந்தம்மை தாங்கினான், பகைவர் தலைகளை வாங்கினான் வாங்கினான். தலைவனாய் வந்தம்மை தாங்கினான், பகைவர் தலைகளை வாங்கினான் வாங்கினான். பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, அவன் வீடும் பெருமையும் எவனுக்கும் இல்லை.
இ- இதோ தொண்ணூ தொண்ணூ தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு போதி போதி போதிக்கிற பாருங்க.
நரிகள் கொல்ல பிறந்த திறத்தை நிலை நாட்டினான் ஈழத்தில் தமிழர் மரத்தை. நரிகளை கொல்ல பிறந்த திறத்தை நிலை நாட்டினான் ஈழத்தில் தமிழர் மரத்தை.
இப்படி கையை கீழே கட்டி கொண்டு தலையை குனிஞ்சு கொண்டு கும்பிடணும்.
எரிமலை நெருப்பாய் எழுந்த போராளி எங்கள் தாய் மண்ணுக்கு இன்றவன் வேலி.
அனுஷ்டிக்கணும் அதைய.
இது தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தட்டை வீரஜாவடைஞ்ச பேர்கள் இதுகள் பேர்கள் சோதனைகளே.
எரிமலை நெருப்பாய் எழுந்த போராளி எங்கள் தாய் மண்ணுக்கு இந்த வேலி. பிரபாகரன் தமிழ் இனத்தாய் பிள்ளை, அவன் வீரம் பெருமையும் எவனுக்கும் இல்லை.
இதோ தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில்
பகைவன் எம்மை அழைத்த வேளை உடன் படைத்தான் புலி வீரர் பாய்களும் நாளை. பகைவன் எம்மை அழைத்த வேளை உடன் படைத்தான் புலி வீரர் பாய்களும் நாளை.
சண்டம் தொண்ணூற்றி ஏழுலேருந்து தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பகுதி வீரஜாவடைஞ்ச
வகை வகையாய் படை வரிசை படைத்தான், வஞ்சனை கொண்டவன் நெஞ்சினை உடைத்தான்.
இது இதோ இதோ தொண்ணூற்றி ஏழுல ஏழு பகுதியிலிருந்து தொண்ணூற்றி எட்டு தடை எட்டு தடை
வகை வகையாய் படை வரிசை படைத்தான், வஞ்சனை கொண்டவன் நெஞ்சினை உடைத்தான். பிரபாகரன் தமிழ் இனத்தாய் பிள்ளை, அவன் வீரம் பெருமையும் எவனுக்கும் இல்லை.
இதோ இதோ தொண்ணூற்றி எட்டு எட்டுலேருந்து தொண்ணூற்றி தொண்ணூற்றி தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதி தட்ட சோதனைகளே.
விடுதலை பிறப்பவன் தோற்றம், அவன் வெறி கொண்ட கொடுங்கோலன் அனைவருக்கும் கூட்டம்.
இதோ தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில்
விடுதலை பிறப்பவன் தோற்றம், அவன் வெறி கொண்ட கொடுங்கோலர் அனைவருக்கும் கூட்டம். ஒருவரை என புலி வீரரை அழைப்பான், கொடியவன் பகைவரை கூண்டோடு தொலைப்பான்.
இதோ இதோ ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு வீராஜா அடைஞ்ச வீடு
ஒருவரை என புலி வீரரை அழைத்தான், கொடியவன் பகைவனை கூண்டோடு தொலைத்தான்.
ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில்
பிரபாகரனும் தமிழ் இனத்தாய் பிள்ளை, அவன் வீரம் பெருமையும் எவனுக்கும்
இதுவும் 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 சாதாரண ரெண்டாம் ஆண்டு ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியான் ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டாயிரம் ஆண்டு போட்டிருக்கிற பாருங்க. கார்த்திகை மாதம்.
அருள்வேய தலைவனின் விளக்காம் மண்ணின் அடிமையர் அனைவருக்கும் அவன் மொழி விளக்காம்.
அக்கா
அருள்வேயின் தலைவனின் விளக்காம் மண்ணின் அடிமையர் அனைவருக்கும் அவன் மொழி விளக்காம்.
அரை அரைக்கல. இதோ ரெண்டாயிரத்தி ஒன்றுல ரெண்டாயிரம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒரு ஓராம் ஆண்டு காலப்பகுதி, ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதி.
திருவழி எனமும் விழிகள் திறந்தான் வீரனாம் வழிகாட்டவே பிறந்தான். திருவழி எனமும் விழிகள் திறந்தான் வீரனவன் வழிகாட்டவே பிறந்தான்.
அரை அரைக்காது.
பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, அவன் ஈழும் பெருமையும் எவருக்கும் இல்லை.
இதோ ரெண்டாயிரத்தி ஒன் ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கட்ட, ரெண்டாயிரத்தி ஒன்றுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு காவதி படம் பாருங்க.
தலைவனாய் அவனை தாங்கினான், பகைவர் தலைகளை வாங்கினான் வாங்கினான். தலைவனாய் அவனை தாங்கினான், பகைவர் தலைகளை வாங்கினான் வாங்கினான். பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, அவன் ஈழும் பெருமையும் எவனுக்கும் இல்லை.
இதோ இதோ ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சட்டை.
பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை, பிரபாகரன் தமிழ் ஈழத்தாய் பிள்ளை.
இதோ இதோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பகுதி.
கருப்புலி மாமகள் வருகிறாள் ஒரு யுகத்தின் முடிவிலே. காலம் எதிர்பார்த்த காலத்தில் எரிமலையின் வடிவிலே. கருப்புலி மாமகள் வருகிறாள் ஒரு யுகத்தின் முடிவிலே.
இதோ ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆண்டு காலப்பகுதி.
காலம் எதிர்பார்த்த காலத்தில் எரிமலையின் வடிவிலே. கருப்புலி மாமகள் வருகிறாள்.
பாருங்களை பாருங்கள்.
பாருங்க சகோதரங்களே. சகோதரங்களே, மொத்தமாக ஒரு ஒரு நாலு லட்சத்துக்கு மேற்பட்ட வேண்டாம்
புகையும் எரி நெருப்பின் பகைவர் குண்டு மழை பொழியும் தமிழீழத்தில்.
மேற்பட்ட வேண்டாம் நாலாயிரம்
பகைவர் கொடி படவும் தமிழர் கொடியளவும் பார்த்தோம் இவள் காலத்தில்.
நாலாயிரத்துக்கு கூட தானுங்க மக்களை வரணும்னு நினைக்கிற மகளே. வீராச்சாவளை என்னென்ன பேர்கள் பேர்கள் என்னென்ன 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 சாமான் அடிபட்டவ எத்தனாம் ஆண்டு வீராஜா வளைஞ்சவன கண்ணூர் சகல போயிட்ட பேர் விவரங்கள் முழுக்கள் அடிச்சிருக்கிறோம்.
புகையும் எரி நெருப்பின் பகைவர் குண்டு மழை பொழியும் தமிழீழத்தில். பகைவர் கொடி படவும் தமிழர் கொடியளவும் பார்த்தோம் இவள் காலத்தில்.
பார்த்திருப்பீங்கள் சோதரங்களே.
கரும்புலி மாமகள் வருகிறாள் ஒரு யுகத்தின் முடிவிலே.
ஹலோ சோதரங்களே,
காலம் எதிர்பார்த்த காலத்தில் எரிமலையின் வடிவிலே.
ஓம் சோதரங்களே. இப்பொழுது நானும் இப்பொழுது வலிக்கிறேன் சோதரங்களே. இந்த இடத்துக்கு என்ன எல்லா மெல்லா பகுதியில் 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 காடுங்க சோதரங்களே.
விதிகள் தன்னை தேடி நொடியில் பகை சாடி வீரம் நிலைநாட்டினான்.
இப்பொழுது பார்த்த வீடியோ பார்த்திருப்பீங்க, பார்த்த நீங்கள்.
கொடிய
மஞ்சள் மஞ்சள் கொடியை பாருங்க சோதரங்களே.